ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Hudha vlogger. இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னுடைய வீடியோ இதை தான் நீங்கள் ஃபஸ்ட் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் ஒரு விஷயம் படித்தேன். அது படிக்கும்போது ஒரு நிமிஷம் என்னுடைய கண்ணிலே வந்து கண் கலங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து சுமைகளை அதிகமாக சுமக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா பொதுவாக சொல்கிறது பெண்கள் அப்படின்னு தான். நானும் ஒரு பெண் அப்படின்ற ஒரு வகையில் நானும் இவ்வளோ காலம் அதிகமான சுமைகளை சுமக்கிறது பெண்கள் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நானும் இருந்தேன். பட் இன்றைக்கி வந்து இந்த ஸ்டோரி ஒன்று அதை படிக்கும்போது பெண்களையும் தாண்டி ஆண்கள் எந்த அளவுக்கு சுமைகளை சுமக்கிறாங்க அப்படின்றது வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. என்னுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். எல்லாருக்கும் வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. அந்த கணவன் மனைவி இல்லை வந்து மனைவி வந்து ப்ரெக்னென்ட், அதாவது கர்ப்பமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கடைசி கிளினிக், 5வது கிளினிக், அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். கணவர் பார்த்தீங்கன்னா அந்த மனைவியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அங்கே போன உடனே டாக்டர் வந்து ஃபுல் செக்கப்பை முடிச்சுட்டு கணவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, உங்களுடைய மனைவிக்கு நேரம் நெருங்கிடுச்சு, நாளை இல்லாட்டி நாளைக்கு மறுநாள் வேணாலும் பிரசவ வலி அவங்களுக்கு வரலாம், ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறங்க, எந்த நேரம் வலி வந்தாலும் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்து அட்மிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த கணவர் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவருடைய இன்னொரு உலகத்தை பார்க்க போகிறேன், இன்னொரு உயிரை பார்க்க போகிறேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கிறாரு, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறாரு. அங்கே இருந்து மனைவியை கூட்டிகிட்டு வீடு திரும்புகிறாரு. வீட்டுக்கு போனோன்னே நைட்டுக்கு ஃபுல்லாக அவருக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா எந்த நேரம் வேணாலும் பிரசவ வலி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் மனைவியை கவனமாக பார்த்துக்கிறணும், அதாவது மனைவிக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் குழந்தை, அதனால் அவளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறணும் அப்படின்றதுக்காக அவ்வளோ கவனமாக மனைவியை பார்த்துக்கிறாரு. நைட் ஃபுல்லாக அவருக்கு தூக்கமே இல்லை. இடைக்கிடை எழும்பி எழும்பி அந்த மனைவியை பார்த்து கொண்டே இருக்கிறாரு. ஒரு நேரம் எழும்பி பார்க்கும்போது மனைவி உட்காந்துட்ருக்குறாங்க. அந்த மனைவியை பார்த்து கணவர் கேட்குறாரு, ஏன் உட்காந்துட்ருக்குறீங்க, தூக்கம் வருது இல்லையா, பயமாக இருக்கா, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த மனைவி சொல்கிறாங்க, என்னன்னு தெரில, இதயம் வந்து படபடன்னு இருக்குது, ஏதோ ஒரு பதட்டமாக இருக்குது, மனசுக்கு பெரிய ஒரு பயமாக இருக்குது, தூக்கமே வருதில்ல அப்படின்னு சொல்லி அந்த மனைவி அழுவுறா.
அந்த கணவர் என்ன செய்கிறாரு, அந்த மனைவி அப்படியே அணைச்சி அந்த கண்ணீரை தொடச்சிட்டு, எதுக்கும் பயப்படாத, நான் பக்கத்தில் இருக்கிறேன், ஒன்றும் பயப்பட வேணாம், தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி ஆறுதல் வார்த்தை சொல்கிறாரு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மனைவி பயந்த மாதிரி அவளுக்கு பிரசவ வலி ஸ்டார்ட் ஆகுது. வலியால் வந்து அவள் துடிக்கிறா. என்ன செய்கிறதுனே தெரியாமல் கணவர் அங்கே இங்கே அங்கே இங்கேயும் தட்டமாறுறாரு. அவருடைய அந்த பதட்டம், என்ன பண்ணுறது அப்படின்றது அவருக்கு அந்த நிமிஷம் அவருக்கு புரியலை. உடனே மனைவியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அங்கே போன உடனே மனைவிக்கான எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நடந்துகிட்ருக்கு. மனைவியுடைய அந்த சத்தம், அம்மா அம்மா அம்மான்ற அந்த கத்துற அந்த சத்தம் மட்டும் அந்த கணவருக்கு கேட்குது, வெளியில் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்கும்போதே அந்த கணவருடைய மனசு தாங்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து அவர் பதறாரு, துடிக்கிறாரு. அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக அப்படியே வலம் வராரு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அங்கே இங்கேயும் அங்கே இங்கேயும் தட்டம் மாறி முழிக்கிறாரு. அந்த மனைவியுடைய அந்த சத்தத்தை கேட்கும்போதே அந்த கணவருக்கு அவ்வளோ ஒரு கவலை, என்னுடைய மனைவி இவ்வளோ கஷ்டப்படுறாவா அப்படின்னு சொல்லி அவர் அந்த அளவுக்கு துடிக்கிறார். ஒரு கட்டத்தில் மனைவியுடைய சத்தம் வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கணவருக்கு இன்னும் பதட்டம், மனைவியுடைய சத்தம் இல்லை, என்ன நடந்துச்சோ தெரியல, நீ இன்னும் பதறாரு. கையேந்தி கடவுள்கிட்ட துவா கேட்குறாரு, என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய குழந்தைக்கோ எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் அவங்கள நல்லபடியாக என் கையில் கொண்டாந்து சேர்த்துரு கடவுளேன்னு கடவுள்கிட்ட துவா செய்கிறாரு. கொஞ்சம் நேரத்தில் நர்ஸ் வெளியில் வராங்க. வந்து உங்களுடைய மனைவிக்கு குழந்த பிறந்துருச்சு, புள்ள நல்லா இருக்குது, உங்கள் மனைவியும் நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த நர்ஸ் சொல்கிறாங்க. உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு அவர் உள்ளே போகிறாரு. உள்ளே போய் மனைவியை பார்க்கும்போது மனைவி வந்து அதே மயக்கத்தில் அவங்க இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய குழந்தை படுத்துட்ருக்கு. உடனே அந்த குழந்தை பக்கத்தில் போய் அந்த பிள்ளையோடைய தலையை தடாவும் போது அந்த தகப்பனுடைய கை பட்ட உடனே அந்த குழந்தை வந்து கையையும் காலையும் ஆட்டி அசைஞ்சு கண் திறந்து தன்னுடைய தகப்பனை வந்து பார்க்குது. அப்படி பார்க்கும்போது அவருக்கு கிடைச்ச அந்த சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவர் சந்தோஷம் அடைகிறாரு. அவருடைய இன்னொரு உயிரை அவர் பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு சந்தோஷம். அந்த நேரம் அவர் பட்ட அந்த துடிப்பு, அந்த ஏக்கம், அந்த டென்ஷன், அது வந்து வாய் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஆண்களும் வந்து அதை அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா பிரசவ வலி அப்படின்றது வந்து எல்லா பெண்களுக்கும் பொதுவாக இருக்குது. அது அனுபவிச்சு தான் ஆகணும். பிரசவவுடைய சுமை சுமந்து தான் ஆகணும். நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரு விஷயத்தை படிக்கும்போது பெண்கள் மட்டும்தான் சுமைகளை சுமப்பாங்க அப்படின்றது இல்லை. அதையும் தாண்டி ஆண்களும் நிறைய சுமைகளை சுமக்கிறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு பதிவு. இதில் ஆண்கள் என்ன சுமைகளை சுமந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பெண்கள் வெறும் 10 மாதம் சுமையே, அந்த சுமையை 10 மாதத்தில் அவங்க இறக்கிடுவாங்க. ஆனால் இதுக்கு பிறகு தன்னுடைய மனைவியையும் குழந்தையும் தன்னுடைய குடும்பத்தையும் ஆயுள் முழுவதும் சுமக்கக்கூடியவர் அந்த கணவர், அந்த ஆண். இதுக்கு பிறகு தான் அவருக்கு நிறைய சுமைகளே சுமக்க வேண்டிய நிலைமை வரும். தன்னுடைய குடும்பத்தை கடைசி மட்டும், தன்னுடைய ஆயுள் மட்டும் அந்த குடும்பத்தை சுமந்து வாழக்கூடியவர் தான் அந்த ஆண். அப்படி பார்த்தா பெண்களை விட அளவுக்கு அதிகமான சுமைகளை சுமக்கக்கூடியவங்க வந்து ஆண்கள் தானே ஃப்ரெண்ட்ஸ். அப்படியாப்பட்ட ஆண்கள், அந்த ஆண்களையும் நாங்கள் மதிக்கணும். பெண்கள் மட்டும் தான் சுமைகளை சுமக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பெண்கள் அப்படின்னா சுமை அப்படின்னு சொன்னாலே அந்த கர்ப்ப சுமை தான். அதையும் தாண்டி எல்லா சுமைகளும் சுமக்கக்கூடியது அந்த ஆண்கள் தான். அப்படியாப்பட்ட அந்த ஆண்களுக்கு இந்த பதிவு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னொரு புது வீடியோவில் கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புது வீடியோவில் புது விஷயத்தோடு கண்டிப்பாக நான் சந்திப்பேன். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா இந்த ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் கண்டிப்பாக.